வணக்கம், இது ஜாப் மேக்கர்ஸ் தமிழ். நான் உங்கள் நாகராஜ். உலகத்தில் இருக்க அத்தனை வேலைவாய்ப்பு தகவல்களையும் ஒன்றா ஒருங்கிணைச்சு தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இதில் tutorials, competitive exam tips, interview questions எல்லாமே ஒன்றா இடம்பெற போகுது. இதில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க, இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
புதுடில்லியில் உள்ள நேஷனல் மியூசியம் ஆஃப் நேச்சுரல் ஹிஸ்டரியில் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பணியின் பெயர் ஆர்டிஸ்ட். காலி பணியிடங்கள் 1. சம்பள விகிதம் 29,200 முதல் 92,300. வயது வரம்பு 30க்குள் இருக்க வேண்டும். பணியின் பெயர் மாடலர். காலி பணியிடம் 1. சம்பள விகிதம் 29,200 முதல் 92,300. வயது வரம்பு 25க்குள் இருக்க வேண்டும். பணியின் பெயர் ப்ரொஜெக்ஷனிஸ்ட். காலி பணியிடம் 1. சம்பள விகிதம் 25,500 முதல் 81,100. கேசியர் பணியிடங்களுக்கான காலி பணியிடங்கள் 1. சம்பள விகிதம் 25,500 முதல் 81,100. ப்ரொஜெக்ஷனிஸ்ட்டுக்கு 25 வயதுக்குள் இருக்க வேண்டும். கேசியர் பணியிடங்கள் 56 வயதுக்குள் இருக்கலாம். கார்பெண்டர் காலி பணியிடம் 1. சம்பள விகிதம் 19,900 முதல் 63,200. வயது வரம்பு 25 வயதிற்குள் இருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை: தகுதியானவர்கள் www.davp.nic.in/rightreaddata/ads/eng-13109-11-0004-1718.b.pdf என்ற இணையதள முகவரியில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தபால் மூலம் அனுப்பவும். விண்ணப்பிக்கும் பணியின் பெயரையும் குறிப்பிட்டு அனுப்பவும். அனுப்ப வேண்டிய முகவரி: the Director, National Museum of Natural History, 4th floor, block number 3, CGO complex, Lodhi Road, New Delhi 110003. விண்ணப்பிக்க கடைசி நாள் 11/9/2017. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அதை உடை புது சரித்திரம் படை.